என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இப்ப கப்புன்னு கேஸ் இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்?
என்ன பண்ண
மக்களா அவ்வளவுதான். இங்க வார ஒரு ஆள் சமைக்காத.
அதான் அண்ணா சொல்லுவாரு, கேஸ் பண்ணி நிப்பாட்டில 100க்கு 90 பொம்பளை தூக்கி போட்டு செத்து போயிருவாங்க.
கண்டிப்பா.
இருங்க இருங்க, கொஞ்சம் அது எரியட்டும், இருங்க.
அவங்க வரணும்ல பின்னாடி.
காலை 9:20 20 20 20.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என் ட்ரெஸ்ஸா கொடுமா.
அப்பாட்ட போய் பை வாங்கி.
அது கொடுமா.
அப்படியே முடிச்சு போட்டு விட்டு இழுத்து இழுத்து அப்படியே முடிச்சு போட்டு விட்டு இல்லையா? அவ்வளோதாம்மா.
இந்த அடுப்பு முன்னாடி
மஞ்சள் தெரியுதா?
போடு, வந்து வா. சும்மா சின்னதாக ஒன்று போடு. அந்த கவர் எடுக்கிறேன் நாங்கிட்ட. இது தண்ணியில் ஊற வைங்க.
செம்பு வாங்கிட்டு வந்து.
செம்பு கை கழுவுங்க.
வைடா வைடா.
செம்பு இதே ஊற வை.
அரிசியிலே போட்டுட்டுமா?
இது தனியாக ஊற வை.
பொங்கலோ பொங்கல்.
இன்னும் பற்ற வைக்கவே இல்லை.
எப்படி என்ன ஊற்றணும்?
பால்லாம் கடைசியா தானே ஆண்டி?
எப்படி நெருப்பு விடுவான்ட்டு
மேடம் பண்ணலாமா இருக்கு?
செல்சி போதுமா கலர் உனக்கு?
கொஞ்சோண்டு கிழிச்சு ஊதி விட்டான்.
பிடிக்குமா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை வாசலில் கோலம் போட்டே.
ஐயோ கலர் குளமா கேக்குதுயா.
தந்துடுறேன் தந்துடுறேன்.
மெதுவாக.
அம்மா.
அங்கே இருக்காதா மச்சி? சுக்காம்பரில் இருக்காது.
இருக்கு, ஆனா இது மாதிரி அட்டைப்பூச்சி இருக்காது, பெருசு பெருசா இருக்கும். அது ஒரு மாதிரி அட்டைப்பூச்சி.
அரிசி இருந்தா போதும் போச்சு. மண்ணாவது கொண்டாவது.
நாங்கள் தான்
A few moments later.
செத்தை வைக்காத முன்னாடி கீத்து வச்சுக்கலாம் அப்படின்னு.
Eventually, later.
பச்சையா இருக்கவும் எரிய மாட்டேங்குதுமா.
இது ஃபர்ஸ்ட் நல்லா காஞ்சு போட்டோம்.
அம்மாச்சி வாங்க, வர எடுத்து வந்திருக்கேன்.
மூங்கி எடுத்து வெட்டுங்க அப்பாவுக்கு தெரியும்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு செல்சியாக்கு மாப்பிள்ளை குபீர்னு வரும்.
இது மாதிரி இல்ல.
ஓ, விறகடுப்புலாம் சமைக்குதா?
இருங்க இருங்க, கொஞ்சம் அது எரியட்டும்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. Welcome to great Kirikalan magic show.
உள்ள இருக்கிற
தண்ணியில படிச்சு.
அது பச்சை குச்சி, நீ அதை எடு.
இதையா?
ஆமா, இந்தா இதை வை. ஒரு உரிமை
தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிற நீ தான்.
அது
நீங்க கேட்டீங்கன்னு நல்ல மரத்துல இருந்து
பத்த வைக்கதான் முடியும்.
அது உங்க அண்ணன் தான்.
இப்ப அவன் என்ன கண்டுபிடிச்சு பேசினான்?
இனிமே செத்தைகள்லாம் வைக்காத, குச்சி வச்சு இந்த உரிமட்டை வச்சாவே போதும்.
3 hours later.
பொங்கல் சாப்பிடு.
இங்க பாரு, உள்ளுக்கு வச்ச செத்தையே என்ன எரியல. நாங்க தான் செத்து பாத்தியா? தெரியுதா? செத்தையே எரியல. பாத்தியா?
மேல உள்ள மூடியே சூடு ஏறல.
இங்க பாரு, இந்த செத்தையே எரியல. அப்புறம் எங்க
அதான் ஆவி பறக்குது தான்.
செத்தையே எரியல. இங்க பாரு,
அந்த இந்த பண்ணாடை எல்லாம் தூக்கி உள்ள போடுங்க அம்மாச்சி. இதை தூக்கி போடுங்க.
செத்தை வைக்காத.
இல்ல இல்ல, இந்த இதை வச்சிருவாங்க.
இரு இரு சிவனேன்னு இரு, நீ சாமா.
இப்ப பசிக்கிறப்ப அந்த பொங்கலை சாப்பிடு. சாப்பிடுறடா.
எல்லாம் பசியோட இருங்க. அந்த பொங்கலை தூக்கி வாயில வச்சோனீங்க.
An hour later.
இந்த நெருப்புலே சோறு வந்துடும்.
தண்ணி சுடுறாங்கறாங்க. ஏன் மச்சி தண்ணி சுடுறாங்கன்னா எப்படி சோறு?
சின்ன கேஸ்ல போட்டு விடுங்க மச்சி.
பண்ணாடையெல்லாம் போட்டா சாம்பலா போகும்.
வரவு தான் பிடிக்கணும். அது புதுசு புதுசுல எரிஞ்சு எரிஞ்சு குப்பை தான் சேரும்.
இந்த மாதிரி அடியில நீ வச்ச அந்த சர்வே எரியல.
ஐயோ,
என்னாச்சு?
இந்த பண்ணாடை நிக்குதான்.
அதானே சொன்னேன் வந்ததுல இருந்து பொங்கட்டும் அப்புறம் கரும்பு வச்சு.
இன்னும் ரெண்டு வடை தான் இருக்கு.
இருக்கு எல்லாம் அங்க பாதி இன்னும் கொஞ்சம் இருக்கு. எல்லாரும் இருக்கு.
நேத்து பானிபூரி தின்னது என் வாய் மட்டும் தான் பெருசா தெரிஞ்சுச்சு.
வந்துட்டேன். நான் வந்துட்டேன்.
Please help me. Please help me.
இங்க போடு. என் அப்பா இருக்காங்களா சொல்லிடலாம் அவனை.
பாப்பா நீ சாப்பிட்டியா இல்லையா?
பாட்டுக்கு அழகா ஒரு மாமா தாங்கி திங்கிட்டு
எடுத்துட்டு போலாம். நீ சாப்பிடு.
போதும், அந்த கலர்ல போடு.
நினைப்பாங்களா என்னைய தான்டா.
அம்மா உள்ளுக்குள்ள எரியுதாமா?
எரியுது எரியுது, இப்பதான் எரியுது. தண்ணி கொஞ்சம்
சூடாயிடுச்சா? அதை எப்போ பால் ஊத்தணும்னு சொல்லுறீங்கன்னா, நீ அதை வடையை தின்னுட்டு ஒரு அரை பாக்கெட் அதுல ஊத்துறீங்கன்னா பொங்கி வெளியில வரட்டும். அப்புறம் அரிசியை கலந்து போட்டுருவீங்க.
சாப்பிட்றது எடுக்காத.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஸ்பூன் இருக்கா?
அரிசி போடுறதுக்கு முன்னாடி பொங்குனதுக்கு அப்புறம் தான் அரிசி போடுவாங்க.
கை கழுவிப்போம்.
ஏய், இல்லாட்டி அரிசி போட
பாப்பா இங்க வா, ஓட்டி விடுறேன். அப்ப எடுங்க. பால் ஊத்துனோம்னாக்கா அப்புறம் எப்படி?
நீ காட்டியிருக்கிற ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பயமா இருக்கு. தண்ணி எல்லாம் இருக்குப்பா.
இந்த பாருங்க, கஷ்டப்பட்டு பொங்கல் செய்யற குரூப்.
பயமா.
கஷ்டப்பட்டு பொங்கல் செய்யற குரூப்.
ஹாப்பி பொங்கல்.
அங்க
எங்க?
அங்க ஆத்தா கிட்ட.
வடை வேணாம். பாப்பா அங்க பாரு ராணிமா.
டேய் டேய் டேய், என்னடா கோலமாவெல்லாம் மேல பிக்காரா?
இதை பண்ணிட்டு போட்டு விடு.
யாருமே மறக்க முடியாது.
பொங்கல் செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல இருக்கு.
அது வெண்பொங்கல், மிளகு
வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த லெவல்ல வருதுன்னு பார்த்துட்டு ஆல்டர்னேட் பிளான் பண்ணிடுவோம்.
சரிம்மா சரிம்மா, பாய்.
வாஸ்தி வாஸ்தி, நீ வந்தோம்னா பொங்கல் பொங்குவேல் நிக்குது, சீக்கிரம் வா.
இறங்கி வர வேண்டியதுதானே.
எங்க சித்திய காணோம்?
சுத்தி வர செட்டப்பை பார்த்தாலே பயங்கரமா இருக்கே. கிளாஸ் அதுவுமா.
அது அவ வந்த காரணமே என்னன்னா, ரெஜினாமா நாளைக்கு நீங்க கன்ஃபார்மா வரீங்க, ரெஜினாமா நீங்க கன்ஃபார்மா வரீங்க அப்படி.
அப்படிங்குது. ஒருத்த கூட கோலம் போடலையா?
எவ்வளவு பெரிய
நீ வந்தாருதான் அரிசி போடணுமா?
உன்னை கொன்றுவேன்.
அங்க அங்க அண்ணன் உட்காருக்கால அங்க.
அரிசி யார் போடுறது? போடுவோம். ஓகேவா?
தண்ணி சூடு
பானையா?
இந்த பாக்குறேன் எப்படி அமைச்சு.
நேத்து போய் பொங்கல் பானை அதுன்னு வாங்கிட்டு வந்தோம். மொத்தம்
பாசி பருப்பெல்லாம் வறுத்து
இரு ரீனா, அந்த கரண்டி எடுத்துக்கோ.
அந்த கரண்டி இருக்கு.
பாப்பா, அந்த கரண்டி எடுத்தாங்க.
எங்க தட்டி விட்டுறாத தங்கம்.
மண்ணு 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 எரியா.
பாசி பருப்பு வெந்துருச்சுன்னா அப்புறம் போடலாம். என்ன?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீ ஊற வச்சு இரு ரீனா, பாசி
ஐயா, அப்ப பாசி பருப்பு வெந்துட்டு தானே வேகணும்.
வெந்துடும் அரிசி வேலை பாசி.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
ஹாப்பி பொங்கல் சித்தப்பா.
இது எப்ப போடணும்னு சொல்லுங்க, போடுறேன்.
பாப்பா, நீ அந்த இடத்துக்கே போகாத பாப்பா.
அவனை கூட்டிட்டு போய் நம்ம டவுட்டு.
இடமே மண்ணாகுது.
பிள்ளைங்க மண்ணாக்குது.
அது சட்டிய மண்ணுல
வரப்போதே.
குடிக்காதாங்க கேன்ல.
வரப்போகுது.
சாயம் போட்டு வச்சிருக்காங்க நினைக்கிறேன்.
கிண்டி விட்டா
கழுவுனோடனே வெள்ளை வெள்ளையா.
நிறையாவோ?
இல்ல இருக்கட்டும்.
குழா திறந்து விட்டுப்பா, இல்லைன்னா அங்கே தனியாக போயிட்டான்.
இந்த கிளியர் எடுத்து போட்டு ஊத்தி வச்சிருமா.
ஆன்ட்டி
பொழப்பு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆன்ட்டி, 3 டம்ளர் இது அரிசி.
ஒன்றரை காப்படிடி. ஏம்மா, தண்ணி குடிக்க
நானா தான் கேட்டேன் ஓபேத்துட்ட தண்ணி கட்டலையான்னு. நீனு கட்ட வேண்டியதானே?
அடி பாவி மகளே.
எங்களை எடுத்துட்டு வந்தா அங்க போய் கட்டு.
அந்த கேனை தீர்ப்போம்.
பொங்குதோ பொங்கலையோ பாலை ஊத்தினாச்சும் பொங்க வைக்கிறான்.
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
வேகும் தானே அது குட்டி இதுல
என்ன அது சோறா? சோறாக்கணுமா?
ஓ, சோறு வேற.
பொங்கலை முடிச்சா போதும்னு இருக்கு.
பிடிக்காது.
பொங்கல் பொங்குனா கூட போதும்.
சிக்கன் தான் நேத்தே வேணாண்டீங்க.
இந்த இப்ப சித்தப்பாலாம் இருந்திருக்கா, எதுவும் செய்யணும் தானே? பழைய மீன் குழம்பு தான் கிடக்கு.
இங்கனே சிக்கன் ஆண்ட சொல்லி செஞ்சிருமா?
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரைறானா?
ஏ மரியாதையா பொங்கல் பொங்குறாரு. ஒரு நாள் இங்க நான் வரக்கூடாது. பொங்கலை பொங்க வச்சுட்டு போங்க.
வேணாம் அந்த குமரேசன் சாவகாசம். தீபாவளிக்கு பொங்கலுக்கு வெள்ளை அடிச்சு கூட பொழைச்சுக்கிறேன்.
தின்றாத.
எல்லாமே இதே மாதிரி
எதுப்பா படுக்க போறியாடி?
அப்பா, இங்க இருந்து ஒரு நாய்
போட்டோ எடுக்க கூப்பிட்டா ஒருத்தன் போகணும்னு உட்கார பாக்குறா.
நீ வந்து உங்க அம்மாவை சொல்றீங்க, அவங்க எல்லாம் அவங்க இவங்க அம்மாவை சொல்றாங்க, இவங்க எங்க சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க?
ஜெனரேஷன் மாறாம அவங்க அம்மா அப்பா முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு என்ன தெரியாமா? ஒண்ணும் தெரியாதுப்பா.
நீ சும்மா சும்மா இருமா, நீ வேற.
உங்களுக்கு அந்த காலம் பாங்க ஒண்ணு.
செல்சியாவா
லூசு அம்மா, லூசு. நீ பைத்தியம் மாமா நீனு. ஒபேத்து
டால்வின் சொல்ற மாதிரி சொல்ற நீ.
செல்சி பாப்பாவே சொல்லும்.
தரங்க தரங்க ஊத்துறேன்.
எம்புட்டு ஊத்துறேன்னு கேட்டுக்க.
ஊத்துங்க ஊத்துங்க, அது அரை லிட்டர் தான்.
ஏ ஊத்துனிப்பா.
ஊத்தவா பொங்கட்டுமா? பொங்க போதே. இது ஊத்துட்டா வேணாம்.
சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க பையே.
பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல். ஏய் பொங்கலா பொங்கல்.
டால்வின் வா, இங்க வந்து பொங்கல் பொங்கல்
எங்க ரியா?
ரியாலோ.
பொங்கல் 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 சொல்லுடா.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
எவ்வளவு சொல்லுவியா?
எங்க ரியா?
நானே சீக்கிரம் வாங்க.
பால் ஊத்தலையா?
பாலே
பால் ஊத்தாம வெள்ளை கலர்ல தான் வருது. சரி.
சோப்பா ஒண்ணுமே.
ஆமாமா, சிம்ல வைங்க, சிம்ல வைங்க அம்மாச்சி.
அது இனிமே எப்ப வைக்க முடியும்? அப்புறம் எடுத்துடுங்க. அது அணைஞ்சு சரியாயிடும் விடு, இனிமே இழுக்க முடியாது.
ஊசெல்லாம் மாசம் வராமே.
இந்தாங்கனே இருக்கு எல்லாம்.
பிரவீனப்பா
நம்ம என்ன செஞ்சோம்?
உப்பு வைக்கணுமா? கொண்டா.
இதாங்க நிப்பாட்டு.
செம.
இல்ல சார், இப்படி இந்த சைடு.
அங்க ஜாமான்லாம் இருக்கு வேற பாத்து. அது முன்னாடியே போ.
ஏறாப்பா.
இப்போ
இந்த அது பாருங்க, அந்த கட்டமைப்புல இருந்துச்சு பாருங்க.
வேட்டி சட்டையை கட்டிட்டு வாங்க, போட்டோ எடுக்கணும் ஏன்டா நீங்க
ம்
உப்பு கம்மியா போடுற அப்படி.
கொஞ்சமாவே போடுங்க.
அங்கிட்டு இடு.
அதான் அது பிளான் பண்ண ஒரு மணி நேரம் ஆளை காணோம் ரெண்டு பேர்த்தையும்.
அதான் பாரு.
பொங்கலோ பொங்கல். அது பொங்கலுக்கு காமனா ஆகும் போல. பொங்கட்டும் பொங்கட்டும்.
இதாகணும்ல, அந்த தண்ணி சுண்டணும்ல.
இங்க வந்திருக்கலாம்ல நீங்க அண்ணி.
பொங்கிருச்சு பொங்கிருச்சு. விஜய் அங்கிட்டு போங்க பிரவீன்.
பெரியப்பா
இரு.
பொங்க நாக்கு இந்த மாதிரி சீன் போடணுமா?
மம்மி
எடுக்கிற மாதிரி.
டாடிமா, கிரேப்ஸ் எல்லாம் எங்க?
அங்க கட்டில் மேல இருக்கு.
அது பசி வந்துடுது.
கிரேப்ஸ், ஆரஞ்சு எல்லாம் எடுத்து.
பொங்கல் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு தனித்தனியாக ஃபேமிலி போட்டோ இருக்கும்.
சாப்பிட்டு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் ஆயிருச்சு எல்லாத்துக்கும். பசிக்கல, எல்லாம் வடைய கிடையாது. இந்த நீங்க என்னங்க, அதான் வெண்பொங்கல் சாப்பிடுங்க.
போட்டோ.
அம்மாச்சி எனக்கும் கொஞ்சமா.
சரியா இருக்கு.
இருங்க. ஆ சுடுது. சூப்பரா இருக்கு. ஆமா ஆச்சி, சூப்பரா இருக்கு.
சமைச்சு வேணா எடுத்துட்டு
போட்டோ.
இங்க பாரு, அப்படியே வெளியில வா, நேரா அங்க கடைசிக்கு போ. ஆரிதாச எல்லாம் திறப்பான், ஏதாவது எழுதுறது சுண்டல் இருந்தது, வடை இருந்தது, வடை சுண்டல்.
ஏ வேஸ்ட் தீட்டா உள்ளார வா. ஏம்மா கொஞ்சம் நவருங்க. இல்ல அங்க கிச்சனுக்கு.
சுண்டல் எங்க?
செர்லினும் பேத்து மேட்சா இப்ப எடுத்திருக்காங்க பிளான் பண்ணி. செர்லின்
கரும்பை வெட்ட சொல்றீ.
மன்னாரு நான் மன்னாரு தலை கேட்கிறேன் மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு, கேட்டு என்ன சொன்னாரு, மன்னாரு நான் மன்னாரு தகர மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு, காரு தகர கண்டுபிடிக்க சொன்னாரு, தகர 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 தகர, அவ்வளவுதான் முடிஞ்சு. கழுத்து.
சரி போ போ. சட்டி அங்க நடக்கிற சாக்கு எல்லாம் இங்க வரணும். அடுப்ப வேகமா, அட வேகமாடா. புடிச்சு நான் சொல்லி தர மாதிரி. இதை புடிச்சு ஓகேவா?
அந்த பிள்ளை அழுகணும்.
நீ நானு மம்மி அவ்வளோ பேர் தான் வா.